இந்த ஒரு நாட்டில் நீங்கள் பிறந்தால் மட்டும் போதும், உங்களுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் உங்களுக்கான சிறு வயதிலிருந்து படிப்பு செலவுலேருந்து திருமண செலவு வரைக்கும் அந்த நாட்டு அரசே பார்த்துக்கும்னா நம்ப முடியுதா? இந்த நாட்டு சிட்டிசன்ஸுக்கு இந்த நாடு கொடுக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நாட்டில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையோட பெர்த் ஃபுல்லாகவே வந்து கவர் செய்யப்படும். அதாவது அவங்களோட பேரண்ட்ஸ் எந்த ஒரு செலவுமே செய்ய தேவையில்லை. இப்போ அந்த குழந்தை வந்து படிக்கணும் அப்படின்னா அந்த குழந்தையோட சிறு வயது படிப்புல இருந்து டிகிரி முடிக்கிற வரைக்கும், ஏன் யூனிவர்சிட்டி அளவுக்கு கூட அந்த நாடே வந்து பொறுப்பேற்று ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குது. படித்து முடிச்சாச்சு, உங்களுக்கு வந்து இப்போ வந்து திருமணம் செய்யணும் அப்படின்னாலும் உங்களுடைய திருமண செலவுமே அந்த கவர்மெண்ட்டை ஏற்றுக்கிறோம். அதுவும் கிட்டத்தட்ட $20,000 வரைக்கும் அந்த திருமணத்துக்கு வந்து நிதி உதவியும் கிடைக்கும். அந்த நாட்டு சிட்டிசன்ஸ் வந்து திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க பேரில் வந்து ஒரு லேண்டுமே வந்து கிடைக்கும். சப்போஸ் அந்த லேண்டில் வந்து நீங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பாதியிலே நிற்கிது, பட்ஜெட் காரணமாக உங்களுக்கு வந்து பட்ஜெட் இடிக்குது, பட்ஜெட் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கான லோனையுமே அந்த நாடே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அதுவும் ஜீரோ இன்ட்ரெஸ்ட்ல, வட்டி இல்லா கடனுமே கிடைக்கும். இந்த நாட்டில் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு எந்த விதமான டேக்ஸுமே கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு வந்து உடல்நலக்குறைவு வருது அப்படின்னா உங்களுக்கான ஹாஸ்பிட்டல் செலவுமே அந்த கவர்மெண்ட்டே பார்த்துக்கிறோம். ஒருவேளை அந்த நாட்டில் அந்த வசதி இல்லை அப்படின்னா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அந்த செலவுமே அந்த கவர்மெண்ட்டே ஏற்றுக்கிறோம். உங்களுக்கு வயசாயிருச்சு, உங்களை வந்து பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னா உங்களுக்கான கேர் டேக்கருமே இந்த அரசு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை நீங்க இறந்து போயிட்டீங்க அப்படின்னா இறந்து போனதுக்கான ஃபியூனரல் இறுதி சடங்குக்கான செலவுமே இந்த கவர்மெண்ட்டே ஏற்றுக்கிறோம். உங்களுக்கு இறுதி மரியாதை செலுத்துறதுக்காக வரக்கூடிய உங்க சொந்த பந்தங்களுக்கு டென்ட் போடுற செலவு வரைக்குமே இந்த அரசு பார்த்துக்கிறோம். இவ்வளோ வசதிகளை நம்ம சொல்லும் போது நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. இவ்வளோ நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் பற்றி. சராசரி Dubai சிட்டிசன்ஸ்க்கு கிடைக்கக்கூடிய சில பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தோம். இன்னும் ஏராளமான பெனிஃபிட்ஸ் வந்து Dubai இல் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸுக்கு, Dubai வாழ் மக்களுக்கு வந்து அந்த அரசு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. உலகில் மிகவும் பாதுகாப்பான நாடுகளில் Dubai உம் ஒன்று. இந்த ஒரு தகவல் உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேற எந்த நாடை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.